பேரா லுமூட்டில் உள்ள பந்தாய் தெலோபாத்தே கடல் பகுதியில் தெம்பாகா வகை உப்புநீர் முதலை காணப்பட்டிருப்பதை அடுத்து கடலில் குளிப்பது உள்ளிட்ட எந்த ஒரு நீர்சார் நடவடிக்கையிலும் ஈடுபட பொதுமக்களுக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. மக்களை எச்சரிக்கும் விதமாக கடற்கரையில் சிவப்பு கொடியும் பறக்கவிடப்பட்டுள்ளது. கடற்கரையில் கண்காணிப்பு முடிந்து அப்பகுதி வருகையாளர்களுக்கு பாதுகாப்பானது என உறுதிப்படுத்தும் வரை அத்தடை தொடரும் என மஞ்சோங் நகராண்மை கழகமான எம் பி எம் கூறியது. எனினும் டத்தாரான் தெலோபாத்தே மற்றும் அதன் பூங்காவில் வழக்கமான நடவடிக்கைகள் தொடரலாம், அவற்றுக்கு தடையில்லை. இதையடுத்து எம் பி எம் பொது தற்காப்பு படையான ஏ பி எம், வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் தேசிய பூங்காக்கள் துறையான பெர்ஹிலித்தான் இணைந்து கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளன. அதோடு முதலையை பிடிக்க பொறிகளும் பொருத்தப்பட்டுள்ளன. தெலோபாத்தே கடற்கரையில் இருந்து இரண்டு புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் ஒரு நிறுவனத்துக்கு சொந்தமான முனையத்தில் வியாழக்கிழமை பிற்பகல் வாக்கில் அம்முதலை காணப்பட்ட வீடியோ முன்னதாக ஏ பி எம்மின் கவனத்துக்கு சென்றது.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
மலேசிய கொடியை உட்படுத்திய தவறுகளுக்கு மன்னிப்பு கேட்டுவிட்டால் போதாது, மாறாக கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். மலேசிய ஒலிம்பிக் மன்றமான எம் ஓ எம்மின் உதவி தலைவர் டத்தோ முகாட் ஜுல்கர்னாயின் ஒமார்டீன் அவ்வாறு கூறியுள்ளார். பி டபிள்யூ எஃப் எனப்படும் அனைத்துலக பூப்பந்து சம்மேளனத்தின் உலக இறுதித் தொடர் போட்டியின் முதல் ஆட்டத்தில் நாட்டின் லீ ஜியா அணிந்திருந்த ஜேசியில் தேசிய கொடி தலைகீழாக அச்சடிக்கப்பட்ட சம்பவம் சர்ச்சையாகியுள்ளது. இதையடுத்து லீ ஜியாவின் நிதி ஆதரவாளரான விக்டர் மலேசியா அத்தவறுக்காக மலேசிய மக்களிடமும் லீ ஜியாவிடமும் மன்னிப்பு கோரி வருத்தமும் தெரிவித்துள்ளது. அது குறித்து பேசிய போது டத்தோ ஜுல்கர்னாயின் அவ்வாறு கூறினார். இப்படி நடப்பது இது ஒன்றும் முதன்முறையல்ல, பலமுறை நடந்துவிட்டது. ஒவ்வொரு முறையும் மன்னிப்பு கேட்டுவிட்டு சம்பந்தப்பட்டவர்கள் தப்பித்துக் கொள்வதாக அவர் கூறினார். முன்னதாக தைவானின் சோ தீன் சேனை எதிர்த்து விளையாடிய போது லீ ஜியா அணிந்திருந்த ஜேசியின் முன்புற இடப்பக்கத்தில் தலைகீழாக ஒட்டப்பட்டிருந்த மலேசிய கொடி தொலைக்காட்சி நேரலையில் தெளிவாக தெரிந்தது. இதனால் சமூக வலைதளங்களில் கண்டனங்கள் எழுந்துள்ளன. தேசிய சீனியர் கராத்தே அணியின் தலைமை பயிற்றுநராக ஷர்மேந்திரன் தற்காலிகமாக நியமிக்கப்பட்டுள்ளார். அவரின் நியமனம் உடனடியாக அமலுக்கு வந்துள்ளது. எகிப்தைச் சேர்ந்த டேமர் அப்டல்ராஃப் முகமது மோர்சி விட்டுச் சென்ற இடத்தை ஷர்மேந்திரன் நிரப்புவதாக மாகாஃப் எனப்படும் மலேசிய கராத்தே சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் முகமது ரஸ்லான் ஷா அறிவித்தார். நான்கு முறை சி போட்டியில் தங்கம் வென்றவரான ஷர்மேந்திரன் இனி தேசிய முதன்மை அணியை வழிநடத்துவதோடு தற்போது அவர் தலைமை பயிற்றுநராக இருக்கும் பேக்கப் எனப்படும் மாற்று அணியையும் தொடர்ந்து கண்காணித்து வருவார். எவ்வளவு காலத்திற்கு அவர் அப்பொறுப்பில் இருப்பார் என தெரியவில்லை. ஆனால் ஆறு மாதங்களில் அவரின் அடைவு நிலை மதிப்பீடு செய்வோம் என ரஸ்லான் கூறினார். போதிய அனுபவம் இருப்பதால் அம்முக்கிய பொறுப்பை ஷர்மேந்திரன் திறம்பட ஆற்றுவார் என ரஸ்லான் நம்பிக்கை தெரிவித்தார். ஷர்மேந்திரனுக்கு துணையாக செந்தில் குமரன், குணசீலன் உள்ளிட்ட சிலர் துணை பயிற்றுநர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர்.
அதிக லாபத்துக்கு ஆசைப்பட்டு இல்லாத ஒரு பகுதி நேர வேலை மோசடி கும்பலிடம் ஒரு லட்சத்து பதினைந்தாயிரத்து அறுநூறு ரிங்கேட்டை பறிகொடுத்துள்ளார் ஜொகூர் பத்துபஹாட்டைச் சேர்ந்த அரசாங்க பல்கலைக்கழக விரிவுரையாளர். பதினைந்து விழுக்காடு லாபம் பார்க்கலாம் என கூறி மே மாதம் வாக்கில் பகுதி நேர வேலையொன்று நாற்பத்தி நான்கு வயது அவ்வாடவரை தேடி வந்துள்ளது. ஆனால் அதற்கு முன்பாக தன்னை பதிந்து கொண்டு கொடுக்கப்படும் இணையதளம் வாயிலாக சில பொருட்களை வாங்க வேண்டுமென அவ்வாடவருக்கு நிபந்தனை விதிக்கப்பட்டது. பொருட்களை வாங்கிய பிறகே லாபத்தொகை கிடைக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது. அதற்கு ஒப்புக்கொண்ட அந்த விரிவுரையாளர் மே மாதம் முதல் செப்டம்பர் முப்பது வரை கட்டம் கட்டமாக ஆறு வெவ்வேறு வங்கி கணக்குகளில் பணத்தை போட்டுள்ளார். ஆனால் சொல்லியபடி லாபத்தொகை வரவில்லை. பணத்தை மாற்றிய கையோடு இணையதளத்துடனான தொடர்பும் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்தே தாம் ஏமாற்றப்பட்டிருப்பதை உணர்ந்து பத்துபஹாட் ஸ்ரீகார்டிங் போலீஸ் நிலையத்தில் அவர் புகார் செய்தார். யுஎஸ்ஜே அருகே எல்டிபி நெடுஞ்சாலையின் இரண்டு புள்ளி எட்டாவது கிலோமீட்டரில் நான்கு வாகனங்களை உட்படுத்திய விபத்தில் கொள்கலன் லாரியில் அறைப்பட்டு மோட்டார் சைக்கிள் ஓட்டி உயிரிழந்தார். வியாழக்கிழமை இரவு ஏழு மணி வாக்கில் நிகழ்ந்த விபத்தில் நாற்பது வயது அந்நபர் சம்பவ இடத்திலேயே மாண்டார். யுஎஸ்ஜேவில் இருந்து பூச்சோங் பாரா டோல் சாவடியை நோக்கி நடுப்பாதையில் சென்று கொண்டிருந்த மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து இடப்புறம் இருந்த இரு வாகனங்களுடன் உராசியது. உரசலில் சாலையில் விழுந்தவர் லாரியில் அறைப்பட்டது தொடக்க கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. சடலம் சவ பரிசோதனைக்காக செர்டாங் மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. இந்நிலையில் மோட்டார் சைக்கிளுடன் உரசிய புரோடுவா பேசாக்காரின் உரிமையாளர் விசாரணைக்கு வந்துதவுமாறு சுபாங் போலீஸ் தலைவர் துணை ஆணையர் வான் அஸ்லான் வான் மாமாட் கேட்டுக்கொண்டுள்ளார். கனடாவில் கடந்த ஒரே வாரத்தில் மூன்று இந்திய மாணவர்கள் வன்முறைகளில் கொல்லப்பட்டிருப்பது குறித்து இந்தியா கடும் அதிர்ச்சியும் கவலையும் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நியாயம் கிடைக்க கனடிய அதிகார தரப்புடன் பேசி வருவதாக இந்திய வெளியுறவு அமைச்சர் பேச்சாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறினார். கொல்லப்பட்ட மூவரில் ஒருவரது அடையாளம் மட்டுமே இதுவரை தெரிய வந்துள்ளது. இருபது வயது அர்ஷன்தீப் சிங் டிசம்பர் ஆறாம் தேதி எட்மன் நகரில் சுட்டுக் கொல்லப்பட்டார். அக்கொலை தொடர்பில் இருவர் கைது செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்டுள்ளனர். இந்நிலையில் கனடாவில் இருக்கும் இந்திய பிரஜைகள் முழு விழிப்பு நிலையில் இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெளிநாடுகளிலேயே ஆக அதிகமாக கனடாவில்தான் சுமார் நான்கு லட்சத்து ஐம்பதாயிரம் இந்திய மாணவர்கள் படிக்கின்றனர். மாணவர்கள் தவிர மற்ற இந்தியர்களும் கணிசமான அளவில் அங்கு வசித்து வருகின்றனர்.
சிங்கப்பூரில் நடைபெற்ற உலக சதுரங்க போட்டியில் இந்தியாவின் குகேஷிடம் சீன போட்டியாளர் டிங் லீரன் வேண்டுமென்றே தோற்றதாக சர்ச்சை வெடித்துள்ளது. ரஷ்ய சதுரங்க கூட்டமைப்பின் தலைவர் ஏண்ட்ரோ பிலாத்தோ அக்குற்றச்சாட்டை முன்வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளார். பதினான்கு சுற்றுகள் கொண்ட அப்போட்டி கடுமையாக போய்க் கொண்டிருந்த போது காய் நகர்தலில் டிங் லீரன் செய்த தவறு சந்தேகத்தை கிளப்புகிறது. அது அனுபவம் வாய்ந்த, அதுவும் ஒரு நடப்பு வெற்றியாளர் செய்யக்கூடிய தவறல்ல, புதிதாக சதுரங்கம் விளையாடுபவர்கள் செய்யும் தவறு போல் உள்ளது. எனவே இது குறித்து அனைத்துலக சதுரங்க விளையாட்டு சம்மேளனமான எஃப் ஐ டி இ விசாரணை நடத்த வேண்டும் என பிலாத்தோ வலியுறுத்தியுள்ளார். சதுரங்க போட்டியில் ரஷ்யா முன்னணி நாடாக இருப்பதால் அக்குற்றச்சாட்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்தியாவின் கிராண்ட் மாஸ்டரான பதினெட்டு வயது குகேஷ் அப்போட்டியில் வாகை சூடி மிக இளவயதில் உலக வெற்றியாளர் பட்டத்தை கைப்பற்றிய வீரர் என்று சாதனையை படைத்தது குறிப்பிடத்தக்கது. சென்னையை சேர்ந்த குகேஷுக்கு பரிசு தொகையாக ஒன்று புள்ளி முப்பத்தைந்து மில்லியன் டாலர் வழங்கப்பட்டது.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, uh, pemilik uh, perniagaan uh, Tanishka Tailoring. Uh, kami mempunyai experience selama dua puluh tujuh tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, uh, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Uh, kami minta penerangan lah. Saya, lepas saya dengar, saya lebih confident.
So dia orang uh, beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Uh, tak berapa lama, bukan lama sangat. Uh, sepuluh hari uh, permohonan saya diluluskan. Uh, saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, uh, lebih sesuai, lebih senang uh, untuk apa memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat uh, menghargai dan uh, mengucapkan terima kasih kepada pegawai bank uh, dan juga uh, uh, terutamanya Y B Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Selangor கிள்ளானில் பிளாஸ்டிக் தயாரிக்கும் தொழிற்சாலை நிர்வாகம் மாதக்கணக்கில் தங்களுக்கு சம்பள பாக்கி வைத்திருப்பதை கண்டித்து இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் நேற்று அமைதி மறியலில் ஈடுபட்டனர். சம்பள பாக்கியுடன் சட்டவிரோதமாக மொத்தம் எட்டு லட்சம் ரிங்கேட்டுக்கு மேல் பிடித்தம் செய்திருப்பதாக கூறி கவாகுச்சி நிறுவனத்திற்கு எதிராக ஐம்பத்தேழு தொழிலாளர்கள் புகார் செய்த இரண்டே வாரங்களில் இந்த அமைதி மறியல் நடத்தப்பட்டது.
டிசம்பரில் தருவதாக சொன்னார்கள், ஆனால் இன்னும் தந்த பாடில்லை. இந்த நிலையில் தொழிற்சாலை மூடப்படவிருப்பதாக தகவல்கள் காதுக்கு எட்டியதால் சம்பளம் தராமலேயே போய் விடுவார்களோ என்ற பயத்தில் மறியல் செய்தோம் என தொழிலாளர் ஒருவர் எஃப்எம்டியிடம் கூறினார். அடுத்த ஆண்டு செப்டம்பரில் தான் தர முடியும் என நிர்வாகம் இப்போது கூறுவது ஏமாற்றம் அளிப்பதாகவும் அவர் கூறினார். பேச்சுவார்த்தைக்கு வர வேண்டுமென அமைதி மறியலின் போது அவர்கள் வற்புறுத்திய நிலையில் நிர்வாக உறுப்பினர்கள் சிலர் அங்கிருந்து வெளியேற முடியாத நிலை ஏற்பட்டது. இதனால் போலீசார் வரவழைக்கப்பட்டு கூட்டம் கலைக்கப்பட்டது. அசம்பாவிதம் எதுவும் நிகழவில்லை என சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ ஹுசைன் ஒமார் கான் தெரிவித்தார். ஏப்ரல் முதல் இருநூறுக்கும் மேற்பட்ட வங்காளதேச தொழிலாளர்களுக்கு சம்பளம் தராமல் அவர்களின் கடப்பிதழ்களையும் பிடித்து வைத்திருப்பதாக புகார்கள் எழுந்ததை அடுத்து கவாகுச்சி நிர்வாகத்தை தொழிலாளர் துறை விசாரித்து வருவதாக நம்பப்படுகிறது.